இந்த பேட்டரிக்கான.
இயக்க முடியுமா? இயக்க முடியாதாங்கிற கேள்விக்கு முன்னாடி, இதை இயக்க முடியும் அப்படிங்கிறத நாங்க சொல்றோம். இயக்க முடியும் அப்படின்னா, ஒரு பேட்டரிக்கான ம இப்போ ஒரு ஒரு ஹெச்பி வருது அப்படின்னா, அதுக்கு தௌசண்ட் வாட்ஸ் எடுக்குது அப்படின்னா, அந்த பேரலில் இருக்கக்கூடிய போட்டு அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான தேவைகளை இன்வெர்டர்களை அமைத்து நம்ம பயன்படுத்த முடியும். ஆனால் ஒரு மோ ஏசி மோட்டரோ அல்லது ஒரு டிசி மோட்டரோ நீங்கள் இயக்கும் போது, ஒரு மோட்ரு ஒரு முறை இயக்கும் போது ஒன் தேர்ட் ஆம்ஸுங்கிறது அதிகமான ஆம்ஸை எடுக்கும். அந்த காலகட்டத்தில் ஒரு பேட்டரியிலேருந்து நீங்கள் இணைப்பை எடுத்து நீங்கள் பயன்படுத்தும் போது, ஒரு நல்ல ஒரு ஐந்து வருடம் வரக்கூடிய ஒரு வே பேட்டரிங்கிறது மூன்று வருடம் இரண்டு வருடத்திலேயே நீங்கள் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஒரு வ விவசாயத்தில் நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு ஐந்து வருடம் வரக்கூடிய பேட்டரி இரண்டு வருடத்தில் போயிடுச்சு அப்படின்னா, ஒரு ஒன் ஹெச்பிக்கு நீங்கள் வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய அளவீடு ஒரு ரெண்டு பேட்டரி போடுறீங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஹெச்பியோ ஒரு ஐந்து ஹெச்பியோ அந்த அளவுக்கு போடும்பொழுது பல பேட்டரிகள் நீங்கள் இணைப்புகளை போடும். அதுக்கான முதலீடுங்கிறது ரொம்ப வந்து திரும்ப வந்து விவசாயத்தில் பண்ணுறதுங்கிறது ஏற்புடையதாக இல்லை. ஸோ அந்த வகையில் இப்போ நம்ம அந்த மாதிரி பயன்படுத்துறது கிடையாது. நேரடியாகவே சூரிய ஆற்றலை பயன்படுத்தி நம்ம கண்ட்ரோலர் அமைப்புகளை பயன்படுத்தி நேரடியாக பம்புகளை இணைக்கிக்க முடியும். பேட்டரி அமைப்புகள் தேவையற்றது. தேவையில்லாமல் நம்ம வந்து பேட்டரிக்கான முதலீடுங்கிறது உங்கள் செலவுகளை தான் அதிகப்படுத்தும் போதே உங்களுக்கு வந்து நிறைவு தராது.